அவ்வளோதான் நினைக்கிறேன். அண்ணனுக்கு பித்தம் கலங்கி போச்சுன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே ஒரு பல தடவை வந்து இன்னைக்கு சொன்னதை ஒரு மாதம் கழிச்சு மாற்றி பேசுவார். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா மொதல் நாள் சொன்னதை மறுநாள் மாற்றி பேசுகிறாராம். முடிஞ்சுச்சு. கீழ்ப்பாக்கத்து ஆம்புலன்ஸு வண்டியை ரெடி பண்ண வேண்டியதான் நினைக்கிறேன். நம்ம யாரை பற்றி பேசுகிறோம்னாக்கா யாரை பற்றி பேச போகிறோம்? தமிழ்நாட்டிலேயே ஒரு கேடுகட்ட ஒரு அரசியல்வாதினாக்கா அந்த சீமான் தானே, அவரை பற்றி தான் பேசுகிறோம். முப்பத்தி ஒன்றாந்தேதி பேசுகிறாராம், பெரியாரை ஒழிப்பு தான் என்னோட கொள்கை, பெரியார் அந்த பெரியார் ஈரோட்டில் பெரியார் மண்ணிலே ஒழிக்காம விட மாட்டேன் அப்படின்னு பேசியிருக்காப்புல. சரி எப்பா இப்படி பேசுறாருன்ட்டு நம்ம ஆமை குஞ்சுகள்லாம் கையடிச்சு கைத்தட்டி சந்தோஷப்பட்டு விசில் அடிச்சிருக்காங்க. மறுநாள் ஒன்னாம் தேதி பார்த்தீங்கன்னாக்கா டாபிக் மாறிடுச்சு. பெரியாரை ஒழிக்கிறதுலாம் என்னுடைய முக்கியமான அஜெண்டா கிடையாது, தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் அமைக்கணும் அப்படின்னு பேசியிருக்காரு. அதுக்கும் விசில் அடிக்கிறாங்க, கை தட்டுறானுங்க. என்னடா உங்க கொள்கை? அவனுக்கு தான் மூளை கலங்கி போய் பித்தம் பித்தம் கலங்கி போய் எதை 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 தின்னா பித்தம் தெரியுங்கிற நிலைமையில சுத்திட்டு பேசிட்டு இருக்காருனாக்கா உங்களுக்கும் கொஞ்சம் கூட அறிவு கிடையாதா? பெரியார் என்ன சொல்லியிருக்காரு? நான் எதை சொன்னாலும் எதிர்த்து கேள்வி கேளு, உன்னுடைய அறிவுக்கு உன்னுடைய அறிவை கொண்டு யோசி, யார் சொன்னாலும் கேட்காத, நானே சொன்னாலும் கேட்காத, உன்னுடைய அறிவை கொண்டு யோசிச்சு அதுக்கு பிறகு முடிவுன்னு சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட பெரியாரை கேவலப்படுத்துங்கிற பேர்ல கேவலப்பட்டு நிற்கிறாரு இந்த சீமான். அதுக்கு சப்போர்ட்டா இருக்க இந்த விசிலடிச்சு ஆமை குஞ்சுகள் நினைச்சாக்கா வேதனையாகவும் இருக்கு, பரிதாபமாகவும் இருக்கு. சரி ஓகே, ஒன்னாம் தேதி அப்படி பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தாக்கா திராவிடத்தை ஒழிப்பதெல்லாம் என்னோட கொள்கை கிடையாது அப்படின்னு சொன்னவர் ரெண்டாம் தேதி பார்த்தா திரும்ப பேச ஆரம்பிச்சிட்டாரு, திராவிடத்தை ஒழிக்காமல் விட மாட்டேன். யார் நினைக்கிறீங்க? பெரியாருடைய வெங்காயமா பிரபாகரனுடைய வெடிகுண்டான்னு பார்த்துருவோம், நீங்க வெங்காயத்தை வீசு நான் வெடிகுண்டை வீசுன்னு பேசிருக்காரு. அதுக்கும் இந்த ஆமை குஞ்சுகள் விசில் அடிச்சு கைதட்டுறாங்க. உங்களை எல்லாம் இந்த பைத்தியக்காரர்கிட்ட மீட்கிறதுக்காக தானே நாங்கள் போராடிட்டு இருக்கோம். திரும்ப திரும்ப அவன் பேசுறதுக்கெல்லாம் கை தட்டிங்கன்னா என்னதான் பண்றது? உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவே கிடையாதா? என்னடா நேத்து அப்படி பேசுறானே இன்னைக்கு மாத்தி பேசுறானே அப்படின்னு யோசிக்க மாட்டீங்களா? எல்லாத்துக்கும் கை தட்டினா என்னதான்டா பண்றது? ம், ரொம்ப கஷ்டம், என்ன சொல்றது தெரியல. இப்படி இவனுங்க உழைக்க உழைச்சி சம்பாதிக்க காசையெல்லாம் இவன்கிட்ட இந்த திருட்டு பயல்கிட்ட கொடுத்து ஏமாந்துருக்கிறானுங்களே அப்படின்ட்டு உங்களுக்காகத்தான் பேசிட்டு இருக்கோம். ஆனா நீங்க அதுல கொஞ்சம் கூட திருந்துற மாதிரி இல்லை.
நேற்று முன்தினம் பார்த்தீங்கன்னாக்கா பெரியார் திராவிட கழகத்துக்கும் நாம் தமிழர் குண்டர்களுக்குமே சண்டை நடந்திருக்கு. அவங்களை அடிக்க போயிருக்காங்க. அவங்க ஏதோ பிரச்சாரம் பண்ணுறாங்க. ஏன்னா ஜனநாயக நாட்டில் வந்து யாரை பற்றியும் பிரச்சனை துண்டு பிரச்சனை கொடுக்கக்கூடாது, யாரை பற்றியும் தாக்கி பேசக்கூடாதுன்னு இருக்கா என்ன? அவங்க சீமானுடைய படத்தை போட்டு இவன் இப்படி இப்படி இப்படியா பத்து மோசக்காரன் மோசடிக்காரன் இவனுக்கு ஓட்டு போடாங்க அப்படின்ட்டு ஏதோ கருத்தை அந்த பிரசுரத்தில் மென்ஷன் பண்ணிட்டு எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருக்காங்க. இதை போய் இந்த மறைச்சி எப்படி கொடுப்போம் அப்படின்னு சண்டை போட்டிருக்காங்க இந்த நாம் தமிழர் கட்சிக்காரங்க. அண்ணனை நம்பினாக்கா அவ்வளோதான், நட்டாத்துல இறக்கி விட்டு போயிட்டே இருப்பான். அண்ணன் ஒரு மண்ணுக்கு வந்துரு. அது தெரியாம அண்ணனுக்கு மட்டும் கொடுத்தீங்கன்னாக்கா அவ்வளோதான். இது வரைக்கும் ஹெச் ஹெச் ராஜா ஹரிஹர ராஜா சர்மாவை எவ்வளவு கேவலமா இந்த அண்ணன் பேசியிருப்பான். அவர் பைத்தியக்காரன், மெண்டல் பையன் அப்படின்லாம். இப்ப பாத்தீங்கன்னாக்கா பிரசாந்த் கிஷோரை விட ரங்கநாத் ரங்கராஜ் பாண்டே வந்து பெஸ்டா. அதே போல ராபின் சர்மான்னு ஒருத்தர் தேர்தல் வியூக வகுப்பாளர் இருக்கார், அவரை விட ஹெச் ராஜா சூப்பரா. ஹெச் ராஜா ஒரே ஒரு தேர்தலில் மட்டும் தான் ஜெயிச்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒண்ணுன்னு நினைக்கிறேன். காரைக்குடியில் ஒரே ஒரு தேர்தல் மட்டும் தான் ஜெயிச்சிருக்காரு. மற்றபடி அவர் ரெண்டு தேர்தல் எல்லாத்தையும் தோத்துட்டு தான் இருக்காரு. அவர் வந்து தேர்தல் வியூக வகுப்பாளராக செயல்படுவாராம் ராபின் சர்மா கூட. ஏன் வச்சு பண்ணி பாருங்களேன். பிரசாந்த் கிஷோர் பாண்டேவுக்கு வந்து தமிழ்நாட்டில் எதுவும் தெரியாது, எங்க ஆறு இருக்கு, எங்க வடக்கு எது தெற்கு எதுன்னு தெரியாது. ரங்கராஜ் பாண்டேவுக்கு எல்லாம் தெரியும், வடக்கு எது தெற்கு எது, எங்க முண்டு மூளை முடுக்கு எல்லாம் இந்து சென்றெல்லாம் தெரியும். என்ன ராபின் சர்மாவுக்கு பதிலாக ரங்கராஜ் இவரை ஹரிஹர ராஜா சர்மா அவர் ஒரு பேரறிஞரான், அவன் ஒரு மெண்டல் பைய பைத்தியக்கார பையன் அப்படின்னு சொல்லி இந்த வாய் இன்னைக்கு வந்து ஹரிஹர ராஜா சர்மா ஹெச் ராஜா வந்து பேரறிஞர் சொல்லுது. அந்தாலே ஒரே ஒரு தேர்தலில் மட்டும் சட்ட எம்எல்ஏ ஜெயிச்சு எம்எல்ஏ இருக்காரு. சாரணர் தேர்தலில் சாரணர் இயக்க தேர்தலில் கூட ஐம்பத்தி ஏழு ஓட்டு வாங்கி தோத்து போனார். அவ்வளோ ஒரு மோசமான மண், அவ்வளோ அவ்வளவு ட்ராக் ரெக்கார்டு, வெற்றிகரமான ட்ராக் ரெக்கார்டு உள்ள ஹரிஹர் ராஜா சர்மாவை அவரை வந்து வியூக தேர்தல் வியூகப்படாக பயன்படுத்துங்களேன், அவர் பேரறிஞராச்சு அப்படின்னு சொல்லுது இந்த பைத்தியம். இதை என்ன சொல்றதுன்னு தெரியல. அந்த வீடியோ வச்சு பாருங்களேன்.
இங்க எங்களுக்கு ஒரு தம்பி இருக்கான். இந்த பிரசாந்த் கிஷோர் பாண்டேயை விட பத்து மடங்கு இருபது மடங்கு அறிவாளி ரங்கராஜ் பாண்டே. அவனுக்கு இந்த பிரசாந்த் கிஷோர் பாண்டேக்கு தமிழ்நாடு தெற்கது வடக்குது, எத்தனை ஆறு இருக்கு, ஏரி இருக்கு, குளம் இருக்கு, எத்தனை சமூகம் இருக்கு, எதுவும் தெரியாது. ஆனா பாண்டேக்கு தெரியும். தெற்கு வடக்கு இல்ல, முக்கு முடு கூட தெரியும். நீ அவனை ஸ்ட்ராட்டஜிஸ்டா வச்சு வேலை செய்ய பார்ப்போம். அந்த ராபின் சிங் சர்மாக்கு பதிலா எங்க ஊர்ல ஒருத்தர் இருக்காரு, ஹரிஹர ராஜ சர்மா, ஐயா எச் ராஜா. அவர் பேர் அறிஞர், அவருக்கு தமிழ் தெரியும், தமிழ் இலக்கியம் தெரியும், பாண்டேக்கும் தெரியும். அவங்கள வச்சு ஒரு தடவை வேலை செஞ்சு பாரு.
பார்த்தீங்களா?
நம்ம ஒரு இடத்துல சாப்பிட்றோம், ஒரு கடையில் சாப்பிட்றவங்கள நம்மளை யாராவது ஒருத்தர் குறு குருன்னு பார்த்தாலே நம்ம கோவம் வரும். ஏன் நம்மளை இப்படி பார்க்குறான் அப்படின்னு கோவம் வரும், நம்ம சாப்பிட்றது பார்க்குறானுன்ட்டு. ஆனால் இந்த தற்குறி முண்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து பிரபாகரனை மீட் பண்ண போணுச்சுல்ல ஈழத்துக்கு, அந்த சமயத்தில் அவரை அப்படி கவனிச்சாங்களாம். கடுமையான போர் நடக்கிற சமயத்தில் இவரை வந்து அவ்வளோ பாது அவர் இவரை பாதுகாக்கிறதே பெரிய கஷ்டமா இருந்துச்சான். நீ என்ன பெரிய அப்பாட்டாக்கிறா, உன்னை எதுக்கு அந்த ஆள் பாதுகாக்கணும்? அவ்வளோ கஷ்டப்பட்டு பாதுகாச்சான் பாதுகாத்தாங்க. இங்கே பார்த்தாலும் செல் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் நான் சாப்பிடக்குள்ள ஒருத்தன் நோட் பண்ணிட்டு இருக்கான். முத நாள் ஏதோ ஒன்று எழுதிட்டு இருந்தா நான் கண்டுக்காம விட்டுட்டேன். நம்ம சாப்பிடக்குள்ள யாராவது குருன்னு பார்த்தாலும் ஏன்பா என்ன ஏன்பா அப்படி பார்க்குறேன்னு கேட்போம். முத நாள் இவர் கண்டுக்காம விட்டுட்டாராம். அவன் நோட் பண்ணிட்டே போயிட்டானான். அவன் மறுநாள் பார்த்தா அத்தை கேட்டாராம், ஏன்பா எதுக்கு எதுக்கு எழுதுற, என்ன என்ன விஷயம் அப்படின்னு கேட்கக்குள்ள அண்ணன் கேட்டிருக்காரு, நீங்களாம் என்ன சாப்பிட்றீங்க எப்படி பார்க்கணும்னு. அதுக்காகத்தான் நீ எதை விரும்பி சாப்பிட்றீங்க. இதை வச்சு அவர் என்ன பண்ண அந்த அளவுக்கு அண்ணன் வந்து இவர் கவனிக்கிறாராம். ஆனா பாத்தீங்கன்னாக்கா இலங்கையில இவர் இவருக்கு நடத்தப்பட்ட உபச்சா உபச்சாரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இவர் சொன்னது எல்லாம் பொய் என்பதை கார்த்திக் மனோகரனும் சந்தோஷம் உடச்சு விட்டாங்க. அதுக்கு பிறகுதான் அண்ணன் அதை பத்தி கொஞ்சம் பேசுறது நிப்பாட்டியிருக்காரு. இப்ப என்ன சொல்றாருனாக்கா, ஏன் நான் வந்து உன் வீட்டுல கல்லறிஞ்சனாக்கா என் வீட்டுல நீ கல்லறி, பக்கத்து வீட்டுல கல்லறிஞ்சா என்ன அர்த்தம் அப்படிங்கிறாரு. எப்படி? ஏன் நான் வந்து உன் வீட்டுல கல்லறிஞ்சேன்னாக்கா நீ என் வீட்டுல கல்லறியணும், அதை விட்டுட்டு பக்கத்து வீட்டுல போய் கல்லறிஞ்சா என்ன பைத்தியக்காரத்தனம்? நான் பெரியாரை பத்தி பேசுறேன்னா அதுக்கு பதில் சொல்லு, அதை எதுக்கு நீ பிரபாகரனை பிரபாகரனை பத்தி இலங்கைக்கு போனியே என்ன நடந்துச்சுன்னு அந்த ஆராய்ச்சி பண்ற அப்படின்னு கேட்டிருக்கு இந்த தற்கொலை. என்ன சொல்றது? பிரபாகரனுக்கு தமிழ்நாட்டுக்கு என்ன சம்பந்தம்? பிரபாகரன் இலங்கையில ஒரு தனிநாடு கேட்டு போராடிய ஒரு போராளி. அவருக்கு தமிழ்நாட்டின் சார்பாக நம்ம நம் தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளும் மக்களும் நிதி கொடுத்து ஆதரவு கொடுத்தாங்க, அவ்வளவுதான். தமிழ்நாட்டுக்கு பிரபாகரனால் ஏற்பட்ட நன்மை என்ன? எதுவுமே கிடையாது. ஆனா இந்த தற்கொலை முன்ன இப்ப என்ன கேக்குது, பெரியாரை பத்தி நான் பேசினாக்கா எனக்கு எனக்கு பதில் சொல்லு, அதை பத்தி பேசி, அதை விட்டுட்டு பிரபாகரனை பத்தி பேசுறேன், நான் இலங்கை போன கதையெல்லாம் பத்தி பேசுறேன். இவர் சொன்னதெல்லாம் பொய்ங்கிறத விஷயம் வந்து உண்மை தெரிஞ்சு போனதுக்கு பிறகு இப்போ வந்து இந்த வாய் இப்படி பேசுது. மானமும் அறிவும் மனிதருக்கு அழகுன்ட்டு பெரியார் சொல்லியிருக்காரு. இந்த பைத்தியக்காரனாகி மானமும் கிடையாது, அறிவும் கிடையாது. அறிவு இருக்கு, எப்படி திருட்டுத்தனம் பண்ணலாம், எப்படி வந்து பொய் சொல்லி மக்களை ஏமாத்தி கோடிக்கணக்காக சம்பாதிக்கலாம். இருநூறு கோடி ரூபாய்க்கு மேல சொத்து சேர்த்துறானுங்க. இவன் இந்த மாதிரி பொய் சொல்லி மக்கள் தம்பிகள்கிட்ட திரள் திரட்டி இலங்கை தமிழர்கள் வந்து உலகம் முழுக்க வாழ்ந்துட்டு இருக்காங்கல்ல, அகதிகள்லாம் அங்கே போய் கஷ்டப்பட்டு பொருளாதார தேடிட்டு இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட இருந்து திரள் திரட்டியே கிட்டத்தட்ட இருநூறு கோடி ரூபாய் சொத்து சேர்த்து வச்சிருக்காங்க அந்த ஆளு. ம் அந்த அறிவு இருக்கு, மானம் கிடையாது. மானமா? ஐயோ, மானத்துக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது.